ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருள்மிகு அனுமார் கோதண்ட ராமசாமி திருக்கோவிலில் அறங்காவலர் குழு தலைவர் ஏபிஎம் இளையராஜா தலைமையில் புத்ரா காமேஷ்டி யாகம் மற்றும் பாயச கட்டளை உற்சவம் இன்று வெகு சிறப்பாக நடைபெற்றது. புத்திரப்பேறு வேண்டி இன்றைய தினம் விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டு மாலையில் நடைபெற்ற புத்ரா காமேஷ்டி யாகத்தில் தம்பதி சகிதமாக கலந்து கொண்டு சங்கல்பம் செய்து கொண்டு பாயச பிரசாதம் பெற்று தங்கள் எண்ணம் ஈடேற பகவான் கோதண்டராமர் திருவருள் பெற்றனர். உடன் அறங்காவலர்கள் B S Ravindran, R Senthilkumar, M Parameswari மோகன், லெ.பாண்டியம்மாள் மற்றும் உபயதாரர்கள் ரவி தியேட்டர் எம் எம் ராமச்சந்திரன், குரு சண்முகம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
எல்லாம் வல்ல எம்பெருமானுடைய தேவ ஜெகநாதா கோத்திர விருத்தி ஹர பிரபோ தேகிமே தனயம் சீக்கிரம் ஆயுஷ்மந்தம் யசஸ்வினம் ஸ்வாஹா. ஓம் தேவகீசத கோவிந்த வாசுதேவ ஜெகத்பதே தேகிமே தனயம் கிருஷ்ணா சுவாம.